ஹலோ மிஸ்டர் ராமலிங்கம், நான் டிஎஸ்பி சௌத்ரி பேசுறேன். Sorry for the disturbance.
பரவாயில்ல, சொல்லுங்க.
ப்ளூ ஸ்டார் நைட் கிளப்ல உங்க பையனும் தம்பியும் குடிச்சிட்டு ஒரு பொண்ணுக்காக பெரிய கலாட்டாவே செஞ்சிருக்காங்க சார்.
உண்மையாவா?
நான் நேர்ல போய் பார்த்தேன்.
நஷ்டம் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா நான் கொடுத்துறேன்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சாமான்களை உடைச்சு சேதம் பண்ணிருக்காங்க.
என்ன பண்றது?
ரெண்டு பேரையும் வான் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க.
சொசைட்டில உங்களுக்கு இருக்கிற நல்ல பேரை கெடுத்துருவாங்க போல இருக்கு சார். அதனால நீங்களும் கொஞ்சம் வான் பண்ணி வைங்க.
சரிங்க.
Good night.
தம்பி, ஏன் அப்பாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் அவரை இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
நாங்க வேணும்னு சண்டை போடல. ஒரு பொண்ணை காலி பசங்க காப்பாத்த போய் இப்படி ஆயிடுச்சு.
ஓஹோ
இனிமே இது மாதிரி நெருக்கடியெல்லாம் தரமாட்டோம்.
அப்பா, நாங்க திருந்துட்டோம்ப்பா.
எங்களை மன்னிச்சிருங்கண்ணே.
எங்களை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, ப்ளீஸ். எங்களை மன்னிச்சிடுங்கப்பா.
ராத்திரி கொடுமைன்னு வாங்கி வச்சேன், காட்டி கொடுத்துருச்சுடா.
உங்க பேச்ச நம்பி ஒரு வினாடி என்னையே நான் மறந்து சந்தோஷப்பட்டுட்டேன். ஆனா அந்த பொய்யான சந்தோஷத்தை கூட அனுபவிக்க விடாம தட்டி பறிச்சிட்டீங்களே. போங்க போங்களா.
ராமலிங்கம், அமைதியா இருப்பா, டென்ஷன் ஆகாதே.
கடவுளே, ஏன் இப்படி ஒரு தம்பியையும் மகனையும் கொடுத்து என்ன சோதனை பண்ற? ஒதுக்கவும் முடியாம ஒத்துக்கவும் முடியாம தவிக்கிறேன்.
ராமலிங்கம், நிதானமா இருப்பா. முள்ள முள்ள தம்பி, டாக்டருக்கு போன் பண்ணப்பா, சீக்கிரம்.
அம்மா தாயே ஆலயம்மா, ராமலிங்கையா நல்ல சுகத்தோட இருக்கணும்.
சித்தப்பா, டாக்டர் வந்தார் சரி, வக்கீல் ஏன் வந்தாரு அப்படின்னு நம்மளையும் உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க.
உயிர் எழுதுறதுக்கு உங்க அப்பா வள்ளலார் பக்தரு, மடத்துக்கு ஏதாவது சொத்து எழுதி வைப்பாரு. உள்ள நம்ம இருந்தோம்னா தகராறு பண்ணுவோம்ல, அதான் வெளியே இருக்க சொல்லிட்டாங்க.
ஐயா,
ராக்காயா?
ஓ, சண்டை போட்டு அப்பாவை காப்பாத்துறதுக்காக ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுத்தாங்களே, அந்த பொண்ணு இதானா?
அதே ராக்காய் தான். எங்க வந்த?
பெரியவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய், இப்ப யாரும் அவரை பார்க்க முடியாது, போ.
அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அம்மன் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன். அதை மட்டும் கொண்டு போய் கொடுத்துடுறேங்க.
எங்களையே உள்ள விட மாட்டேங்கிறாங்களே, நீ எப்படி போவ? கொண்டா கொடுத்துறேன்.
மறக்காம நெத்தியில விபூதியை பூசிக்க சொல்லுங்க.
பண்ணிரு.
என்னய்யா
இங்க வா. உனக்கு காய்ச்சடிக்குன்னு சொன்னியே, சட்டையை கலட்டு, இந்த விபூதியை ஒரு பூச்சு பூசு, எல்லாம் சரியா போயிடும். போ.
ஐயா ஐயா
போ
அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு.
விஜய் நில்றா. உயிர்ல என்ன எழுதியிருக்கு அதை சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசுறீங்க? அங்க உயிர் போயிட்டு இருக்கு. தான் ஆடு இல்லைன்னா தான் சதை ஆடு சொல்லுவாங்க. வாங்க, உங்க ரெண்டு பேர் முகத்தை பார்த்தாலாவது போற உயிர் நிம்மதியா போகும். வாங்க.
யோ, உயிர்ல என்ன எழுதியிருக்குன்னு சொல்ல போறியா இல்லையா?
முடியாது. உயிர் போன பிறகுதான் உயிரை படிக்கணுங்கிறது சட்டம்.
ஐயா முதலாளி, எங்க தெய்வமே, எங்களை ஐயா, எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே.
Sorry mister Punjabi.
இப்ப படிச்சு காட்டுங்க. இந்த உயிர்ல என்ன எழுதிருக்குன்னு இப்ப சொல்றேன். சொத்து பூராவும் அவருடைய தம்பி விஸ்வநாதன் உங்களுக்கு இல்ல. பதட்டப்படாதீங்க. அவருடைய ஒரே மகனான விஜய் உங்களுக்கும் இல்ல.
பின்ன யாருக்கு?
ராக்காய்க்கு.
வாட்?
ஆக்காய்க்கா?
அந்த வேலைக்காரிக்கா?
அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ள அவ உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா தான் அந்த சொத்து அவளை போய் சேரும். இல்ல வள்ளலார் மடத்துக்குத்தான் போய் சேரும்.
கொடுமை.
நம்பிக்கை துரோகம்.
இனிமே அந்த ஆள் பணத்தை கூட பார்க்க மாட்டேன். புறப்புறா.
சித்தப்பா,
என்னடா தயக்கம்? பெத்த பிள்ளைன்னு கூட நம்பாம யாரோ அநாத கழுதைக்கு சொத்தப்புறம் எழுதி வச்சுட்டான். அந்த பெத்தப்ப வேணுமா, இந்த சித்தப்ப வேணுமா? சொல்லுடா.
கொள்ளி வைக்கிற பிள்ளையை தள்ளி வச்சுட்டாரு. அவர் முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன். வா சித்தப்பா.
போகாதீங்க. நாலு பேர் மதிக்கும்படியா அவரை கௌரவமா அனுப்பிச்சிட்டு நமக்குள்ள இருக்கிற விஷயத்தை பேசி தீர்த்துப்போம். வாங்க.
வாயா.
ராமலிங்கம், கடைசியில் இவங்க உன்னை அனாதையாக்கிட்டு போயிடுவாங்கன்னு தீர்க்க தரிசனமா தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை இங்க கூட்டி வந்தியா? பணத்துக்காக காத்திருந்த உறவு பாதியில போனாலும் உன் குணத்துக்காக மனச பறி கொடுத்தவன் நான். உன்னை அனாதையா போக விட மாட்டேன் ராமலிங்கம்.
எங்க அண்ணன் செஞ்ச நியாயமா? நீங்களே சொல்லுங்க.
உங்க பக்கத்துல பார்க்கும்போது நியாயம் இல்லைதான், ஆனா உங்க அண்ணன் பக்கத்துல பார்க்கும்போது அதுல நியாயம் இருக்கே.
யார் பக்கம் பேசுறீங்கன்னே தெரியலையே.
புரியும்படியா பேசினா ஆத்திரப்பட மாட்டீங்களே?
சொல்லுங்க.
முதல்ல சொத்து யார் பேருக்கும் இல்லாம அறநிலையத்துக்கு போயிடக்கூடாது, அதை ஒத்துக்கிறீங்களா?
உடனே தடுத்தாகணும்.
அது ஒரே வழி. ராக்காய் விஜய் இவங்க கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
ஆத்திரப்படாதீங்க, அப்பத்தான் ராமலிங்கத்தினுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
அவர் ஆத்மா சாந்தி அடையும், எங்க ஆத்மா அலையுமே.
பொறுங்க, கல்யாணம் பண்ண உடனே சொத்து பூரா ராக்காய் கைக்கு வந்துரும் இல்ல? அவ உயில இருந்து மாத்தி எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆஹா, அருமையான ஐடியா. நான் எந்த கேட்போம், முடியலைனா மிரட்டி எழுதி வாங்கிடுவோம்.
இல்லைன்னா ஆளைய க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஆஹா, இப்பத்தான் நீ நம்மாளுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட.
போக போக நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. குறுக்கு புடி புடிச்சிட மாட்டேன், ஏன்னா நான் ஒரு வக்கீலாச்சே.
எங்க அண்ணன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் உங்களை இங்க கொண்டாந்து சேர்த்தது. அடுத்து என்ன செய்ய போறோம்?
முதல்ல ராக்காயினுடைய பொசிஷன் என்னன்னு பாத்துருவோம், வாங்க.
அடடே மாமாவா? என்ன மாமா வெளியே நிக்கிற? உள்ளவா.
வாங்க.
ஏங்க எங்க ஒரு பழத்தை காணோம்?
நான் தான்.
போடுவான் களவாணி பசங்க.
வா உட்காரு. ஆமா, வெத்தலை வாக்கத்தோட வந்திருக்கீங்க, பூச்சி காது ஊத்தா?
எனக்கு குத்தி குத்தி ஊசியை உடஞ்சு போச்சுப்பா.
என்ன விஷயம்?
வந்து
என்ன மாமா மேடையில வானமே இடிஞ்சு விழுந்தாலும் பயப்பட மாட்டேன்னு வீரமா பேசுற, இங்க ரொம்ப கூச்சப்படுறிய.
வானம் இடிஞ்சு விழாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான். உன் தங்கச்சிய நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என்னது நாங்களா?
சரி, நீங்க என்ன வச்சுக்கோங்க, எங்க தலைவருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அது என்னடா அவ்வளவு சீப்பா? மாப்பிள, நீ சம்மதம்னு சொன்னா இப்பவே பாக்கு வெத்தலையை மாத்திக்கலாம்.
மச்சான், நீ முறை மாப்பிள, பொண்ணு கேட்க உனக்கு உரிமை இருக்கு. தங்கச்சி கல்யாணம் அவளோட சொந்த பிரச்சனை, அவளே கேட்டுறேன். ராக்காயே.
வணக்கம் மாமா, எப்ப வந்தீங்க?
இப்பதான். நீ நல்லா இருக்கிறியா? அடடா, பாத்தியா என்ன வளைவு என்ன நெளிவு.
ஏமா, உன் மாமா உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கு, உன் பதில சொல்லு.
கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, புடிச்சு போச்சு. அப்புறம் என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தான்.
யோ வரவே கடை, நீ சும்மாரியா?
அண்ணி நம்மளை கிண்டல் பண்றாங்க.
மாமா, முதல்ல இந்த மாதிரி ஜால்ரா பசங்களை தூக்கி எறிங்க, அப்பதான் நீங்க உருப்படுவீங்க.
எடுத்த உடனே எனக்கு வேட்டா?
இத பாருங்க, கண் நிறைஞ்சவன், கை நிறைய சம்பாதிக்கிறவன், கண்ணியமானவன், இவங்களதான் புருஷனா அடையணும்னு ஒவ்வொரு பொண்ணும் விரும்புவா.
வாஸ்தவம்.
இதுல ஏதாவது அவர்கிட்ட இருக்கா?
இல்லையே.
டேய், ஏன் தலைவர் பதவி இருக்கு, அது போதாதா?
பதவி என்ன உனக்கே எழுதி கொடுத்திருக்கா? நாளைக்கு இந்த ஆளு தலைவரா வந்துட்டா என்ன செய்வ? பொண்டாட்டியை வச்சு காப்பாத்த சொத்து இருக்கா இல்ல சொந்த உழைப்பு இருக்கா? பதில் சொல்லு. கிளை இல்லாத மரத்துக்கு நிழல் தேடி யாராவது வருவாங்களா?
இந்த பாரு ராக்காயி, இது பட்டிமன்றம் அல்ல, பட்டுன்னு பதில் சொல்ல.
இந்த பாரு, சொந்த வச்சுக்கிட்டு வா போ. இந்த மாதிரி எண்ணத்தோட இன்னொரு தடவை என் வீட்டு வாசப்படிய மிதிச்ச இந்த ராக்காயி ரொம்ப பொல்லாதவளா மாறிடுவா. விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வேற.
இப்ப இதை எங்க தூக்கிட்டு போறது? காலங்காத்தால தட்டை தூக்காதே தூக்காதே என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாட, என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாளே.
அதை என்னுடைய திருப்பம் அந்த கோமாளி கையில போய் சிக்கிக்கிட்டா
சிக்க விடக்கூடாது, சிக்க எடுக்கணும்.
கவலையப்படாதீங்க. ரெண்டு வில்லாதி வில்லன்களை ஒண்ணு சேர்ந்து இருக்கிறோம். நம்மள மீறி என்ன நடக்க போகுது பாத்துருவோம்.
தலைவரே, உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை என்னால தாங்க முடியல. நாளைக்கே போராட்டம் நடத்துவேன், மறியல் பண்ணுவேன், மண்ணெண்ணெயை ஊத்தி தீய வச்சு கொளுத்திக்கிருவேன்.
மண்ணெண்ண வேண்டாம், சீக்கிரம் பத்தாது, பெட்ரோல் ஊத்திக்க.
ஆறுதல் சொல்வீங்கன்னு பார்த்தா ஆளே க்ளோஸ் பண்ண பாக்குறீங்களே.
ஆறுதல் இல்லடா, இந்த கல்யாணத்துல ஒரு மாறுதலே செய்ய போறேன். அவளை தூக்கிட்டு போய் கள்ளத்தாலி கட்ட போறேன்.
வணக்கம் வணக்கம் தலைவரே.
சரி,
வாழ்க தலைவரே.
கல்யாணம்னு கேள்விப்பட்டோம்.
எங்க அவங்க போடுற கண்டிஷனை பார்த்தா எங்க தலைவர் கல்யாணமே நடக்காது.
இந்த பக்கம் அசப்புல பார்த்தா அமிதாப் பச்சன் மாதிரி இல்ல.
இந்த பக்கம் பாருங்க, சம்யுக்தாவை தூக்கிட்டு போய் செத்து போனாரே பியூஷ் என்னப்பா.
அப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் என் ஒரிஜினல் முகமே தெரியலையா?
ஏன் தெரியல? உங்க முக கலை என்ன, கம்பீரம் என்ன, கவர்ச்சி என்ன?
உங்களுக்கு இந்த ராக்காய் போனா ஆயிரம் மூக்காய் கிடப்பா.
இருந்தாலும் என் ராக்காய்க்கு ஈடாகுமா?
இப்படி சொல்றீங்களே, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு பக்கம், ராக்காய் ஒரு பக்கம், ரெண்டையும் வச்சா எதை எடுத்துக்குவீங்க?
நான் இருபத்தஞ்சாயிரத்தை தான் எடுப்பேன். அதுல பத்து சின்ன விட செட்டப் பண்ணுவேன்.
நீங்க சொல்லுங்க, எதை எடுப்பீங்க?
நான் ரெண்டையுமே எடுத்துக்குவேன்.
அப்பவும் பணம் தான் பயன்படும், ராக்காய் பயன்பட மாட்டா.
என்ன சொல்றீங்க?
அதை சொல்ல என் நான் கூசுது, நீங்களே சொல்லுங்க.
வேண்டாம், நாம சொன்னா நம்ம பேரை சந்தியில் இழுத்து விட்டுருவாங்க. இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தெரியாம இருக்க போது நம்ம ஏன் வம்புல மாட்டிக்கணும்? வாங்க.
நில்லுங்க, சத்தியமா உங்க பேரை வெளியே சொல்ல மாட்டேன். போதுமா? விஷயத்தை சொல்லுங்க ஐயா.
அதை சொன்னா உங்க மனசு துடிச்சு போயிரும்.
இப்ப மட்டும் என்ன துடிக்காமலா இருக்கு? சொல்லுங்க ஐயா.
சொல்றேன், உங்க ராக்காய்க்கும் எங்க அண்ணன் மகன் விஜய்க்கும் ஒரு இது இருக்கு, கனெக்ஷன் இருக்கு, அதாவது தொடர்பு இருக்கு.
நிஜமாவா?
அது அவங்க அண்ணனுக்கு தெரியும்.
நான் அப்பவே நினைச்சேன்.
ஏய் ஏய், ஒரு அப்ப ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா இன்னொரு தடவை சொல்றான் சொல்றான்.
ஆயிரம் தடவை சொல்லுவேன், உன் தங்கச்சி நடத்த கேட்டப்பா.
என் தங்கச்சி என்னடா சொன்ன?
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ, தலைவரை காப்பாத்துங்க, தலைவரை தலைவரை. ஐயோ அம்மா, நான் ஓடிடுறேன்.
என்னடா சொன்ன?
அண்ணா அண்ணா, என்ன இது? முதல்ல இதை கீழே போடு.
விடுமா. அவன் என்ன சொல்றான் பாத்தியா?
நீ வா, வாண்ணே.
ஏய், அது மூக்காத்த ஒரு மகன்டா, உன் கோட்டால முறியும் மாலை ஓட்டுவேன்.
பேசாம நீ உள்ள வா. என்ன இது?
ஏய், என்ன சொல்றான் பாத்தியா?
நீ உள்ள போ.
டேய், இதுவா என்ன அவன என்ன ஒண்ணு பாத்துருவேன்.
ஐயோ போண்ணே. அவனுக்கு தான் மான ரோஷம் இல்லைன்னா அவன்கிட்ட போய் சண்டை போடணுமா?
அதுக்காக அவன் அப்படி எல்லாம் பேசினா அதை கேட்டு நான் சும்மா இருக்கணுமா? இந்த பாரு
சும்மா என்ன?
தம்பி, மன்னிக்கணும், தர்ம சங்கடமான நேரத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
தெருவில் உங்களுக்குள்ளார நடந்த சண்டைய எதிர்பாராம பார்க்க முடியாடுச்சு.
மனசுக்கு பிடிக்காத எப்படிங்க கட்டிக்க முடியும்? என் தங்கச்சி முடியாதுன்னு சொல்லிட்டா அதுக்காக கண்டபடி கதை கட்டி வர்றதா? என் தங்கச்சி மட்டும் அங்க வரல, அவன் ஈரக்குலைய வகுந்திருப்பேன்.
பொறாம பிடிச்ச பசங்க விடுப்பா.
எப்படிங்க விட முடியும்? வாழ வேண்டிய என் தங்கச்சியாச்சே, அவன் மேல வீண் பழி சுமத்திட்டானே.
உன் தங்கச்சி புடம் போட்டு எடுத்த தங்கம்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஊர்வாய் அடைக்கிறதுக்கு நாங்க வழி செய்யறோம். உன் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்லு.